ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே சண்முகனே ஷடாசரணே, என் வாக்கிலும் நாவிலும் நின்று காக்க ஓம் I'm cream வேல் காக்க சுவாஹா. ஓம் சாய்ராம் நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் நேரமுகம். நான் மாரியம்மாள்சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் எல்லாருக்கும் கடவுளின் அனுகிரகம் நிறைஞ்சு கிடைக்கணும்னு சொல்லி நானும் மனசார வேண்டிக்கிறேங்க. இன்றைய வீடியோ பதிவில் நாம் வேண்டிக்கிட்டே செய்யக்கூடிய ஒரு ஒரு வேண்டுதலுக்கும் முருகன் எந்த அளவுக்கு அதை பார்த்து நமக்கு கருணையால் வந்து அருள் புரிகிறாரு அப்படின்றத வந்து பார்க்க போறீங்க. நானே ஒரு நிமிஷம் அந்த சகோதரி சொல்லும் போது கண்ணீர் விட்டு அழுதுட்டேன். ஏன்னா அந்த மாதிரி ஒரு அற்புதம் வந்து முருகப்பெருமான் நிகழ்த்தியிருக்காருங்க. அதனால வீடியோ பதிவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நம்ம எல்லாம் சாய் செயல் சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி எல்லா பதிவும் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். சங்கரன் கோவிலை சேர்ந்த ஜெயா சிஸ்டருக்கு நடந்த அற்புதம் தான் இது. இவங்க நம்ம வீடியோ பதிவை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எப்படி பார்க்குறாங்க அப்படின்னா ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி தான் பார்ப்பாங்க. இதை அவங்களே சொன்னாங்கங்க. நம்ம சேனல்ல தொடர்ந்து முருகப்பெருமான் நிகழ்த்திய அற்புதங்கள்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கோம் இல்லையா, இதையெல்லாம் அவங்க தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வராங்க. இதையெல்லாம் பார்க்க பார்க்க அவங்களுக்குள்ள ஒரு எண்ணம் என்னன்னா, முருகப்பெருமான் அவங்க எல்லாருக்கும் செய்யறாரு, எல்லாருக்கும் என்னென்னமோ அற்புதங்கள்லாம் செய்யறாரு, நமக்கெல்லாம் எங்கிருந்து அவர் செய்ய போறாரு அப்படின்ற ஒரு சின்ன எண்ணம் மனசுக்குள்ள இருக்கிறதுனால என்னமோ அவங்க ஸ்கிப் பண்ணி தான் பார்ப்பாங்களாம். நீங்க எத்தனை பேர் ஸ்கிப் பண்ணி பாக்குறீங்க? உண்மையை போட்டு உடைச்சிட்டேனா? ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா நான் என்ன சொல்ல வந்தேன், முருகனுடைய அற்புதம் என்னன்றது உங்களுக்கு தெளிவாக புரியும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் உங்களை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னு சொல்கிறது. ஏதாவது ஒரு வேண்டுதலை பற்றி சொல்கிறேன் அப்படின்னா கரெக்டாக ஸ்கிப் பண்ணிடுறீங்க, அந்த கேள்வியை வந்து கரெக்டாக கமெண்ட்டில் வந்து போட்டுறீங்க, இது எப்படி பண்ணணும் அப்படின்னு. அந்த ஒரு காரணத்துக்காக தான் சொல்கிறது. ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெளிவாக புரியும். ஆனால் சகோதரி வந்து கொஞ்ச நாட்கள் தான் வந்து ஸ்கிப் பண்ணி பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க முழுமையாக வந்து தொடர்ந்து பார்க்க பார்க்க அவங்களுக்குள்ள ஒரு ஆசை வந்துருச்சு. என்னன்னா, நாமும் வந்து முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கணும், நமக்கு என்னதான் அவர் பண்றாரு நான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க விரத முறையை ஸ்டார்ட் பண்றாங்க. முதல்ல வந்து 21 நாட்கள் இருக்கலாம் அப்படின்னு தான் இவங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி விரதம் இருந்து ஆரம்பிச்ச கொஞ்ச நாட்கள்ல அவங்களுக்கு வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கோவிலுக்கு போறாங்க. விளக்கேற்றும் போது பிள்ளையார்கிட்ட வந்து சொல்றாங்களாம், பிள்ளையாரப்பா உன் தம்பி வந்து மற்றவங்க எல்லாருக்கும் அற்புதங்கள்லாம் நிகழ்த்துறாரு, என்னெல்லாம் பார்த்தா அவருக்கு எப்படி இருக்குன்னே தெரியல, ஆனா எனக்கெல்லாம் மட்டும் எந்த அற்புதமும் நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு பிள்ளையார்கிட்ட இவங்க புலம்பிக்கிட்டு இருந்திருக்காங்க. இவங்க சொல்லி வாயை கூட மூடலையா, ஒரு வேன் வந்து நிக்குது, அதுல ஒரு பாட்டு ஒன்று ஒலிக்குது. என்ன பாட்டுனா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு ஆரம்பிச்சுட்டு ஒரு பாடல் வந்து முருகன் பாடல் ஒலிக்குது. அது கேட்டதும் இவங்க அப்படியே அசந்து போய் நிக்கிறாங்க. முருகர் வந்து நினைப்பார் போல, உன் கண் எதிர்க்க வந்து நான் தான் வந்திருக்கிறேன், என்னை பாருன்னு சொன்னாதான் என்னை நம்புவியா, உன் கூட தான் நான் இருக்கேன்னு நான் உனக்கு எத்தனை முறை தான் நான் உணர்த்துறது அப்படின்ற மாதிரி அந்த பாடல் வந்து ஒலிச்ச விதமே அவங்க அப்படியே அசந்து போய் நின்று கையெடுத்து கும்பிட்டு, நான் கேட்டது தப்பு தான், நீ என் கூட தான் இருக்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு விளக்கு ஏற்றிட்டு இவங்க வீட்டுக்கு வந்திருக்காங்க.
அது மட்டும் இல்லை, சகோதரி வந்து எப்படி பூஜை பண்ணுவாங்க அப்படின்னா, போவாங்களாம், விளக்கேற்றுவாங்களாம், முருகா சரணம் இல்லை சாமியை வந்து கையெடுத்து கும்பிட்டுட்டு விபூதி எடுத்து பட்டையை போட்டுக்கிட்டு விளக்கேற்றிட்டோம்பா சாமியை கும்பிட்டுட்டோம்பா அப்படின்னு அங்கேருந்து நகர்ந்துருவாங்களாம். இப்படி தான் அவங்க வந்து விளக்கேற்றி பூஜை பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. ஆனால் இப்போ அவங்க எப்படி பூஜை பண்ணுறாங்க அப்படின்னா, இப்போ பூஜை அறைக்கு போனாலே ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து செய்கிறேன், ரசித்து ரசித்து ஒன்று ஒன்றே அழகு பார்த்து நான் வந்து செய்து நான் வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன். உண்மையாக நான் சொல்லணும்னா நான் இப்படியெல்லாம் பூஜை பண்ணுவேனான்னு எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. இது எல்லாத்துக்கும் காரணம் உங்களுடைய வீடியோ பதிவு. நீங்கள் சொல்ல சொல்லதான் முருகன் மீது இன்னும் அதீத ஒரு பற்று எனக்கு வந்து உருவாகுது அப்படின்னாங்க. நான் சொல்லக்கூடியது ஒன்றே ஒன்று தான், எல்லா புகழும் முருகனுக்கே. அவன் இல்லைன்னா இது எதுவுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் இந்த அளவுக்கு பக்தியில் ஆழ்ந்து நீங்கள் ஒரு பூஜை செய்கிறீங்க. இது வரைக்கும் ஒரு ஃபோட்டோவாகவும் ஒரு சிலையாகவும் பார்த்தது போய் இப்போ வந்து முருகனை அப்படியே கண்ணார ரசிக்கிறீங்க இல்லையா? இது வரைக்கும் நீங்கள் எத்தனையோ கோவிலுக்கு போயிருக்கலாம். ஆனால் இப்போ நீங்கள் இந்த விரதம் இருந்து முருகனை வணங்கி வேல்மாறல் படிச்சதுக்கப்புறம் போகக்கூடிய அனுபவம் வந்து எல்லாருக்குமே வேற விதமாக இருக்குது இல்லையா? அது எல்லாருக்குமே உணர்ந்திருப்போம். அப்படிதான் இந்த சிஸ்டர் ஒன்று ஒன்றா இப்போ அவங்களுக்குள்ள உணர ஆரம்பிக்கிறாங்க. இது வரைக்கும் எனக்கு எதுவுமே நடக்கலை, முருகர் எனக்கு எதுவுமே செய்யலைன்னு சொன்னவங்க அடுத்தடுத்த அற்புதங்கள் எனக்கு வந்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்படி ஒரு அற்புதம் தான் எனக்கு கண் கலங்க வைத்தது. இவங்க கழுகுமலை முருகன் கோவிலுக்கு போறது வழக்கம். அங்க ஒரு வேண்டுதல் வச்சிருக்காங்க. என்னன்னா, தன்னுடைய குழந்தைங்கள் நல்லா படிக்கணும், இதுதான் அவங்களுடைய வேண்டுதல். இது எல்லா அம்மாமார்களுக்குமே இருக்கிற ஒரு பெரிய வேண்டுதல் போல இருக்கு. அப்படிதான் இவங்க வந்து என்ன வேண்டுதல் வச்சிருக்காங்க அப்படின்னா, கோவில்ல வாசல்ல இருந்து, அதாவது கோவில்ல நான் இது வரைக்கும் அந்த கோவிலுக்கு போனது இல்லைங்க, அவங்க சொல்றதை வச்சு நான் சொல்றேன். கோவில் அங்கே முன்னாடி வாசல்ல இருந்து கருவறை வரைக்கும் முட்டி போட்டுக்கிட்டு வர்றதா வந்து இவங்க வேண்டுதல் வச்சிருக்காங்க. அதாவது ஒரு 3 வாரம் இந்த மாதிரி நான் வந்து வேண்டுதலை வந்து நிறைவேற்றுற முருகா அப்படின்னு வந்து இவங்க வேண்டுதல் வச்சிருக்காங்க. 2 வாரம் ரொம்ப அழகா அற்புதமா வந்து வேண்டுதலை அவங்க நிறைவேற்றிட்டாங்க. 3வது வாரம் போறாங்க. அன்னைக்கு போற அன்னைக்கு ஏதோ ஒரு விசேஷ நாட்கள் போல இருக்கு, சரியான கூட்டம். இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம 3வது வாரம் வந்துட்டோம், நம்ம வேண்டுதலை நிறைவேற்றணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க முட்டி போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது இவங்க முட்டி போட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க கூட இவங்களுடைய தோழி யாரோ ஒருத்தவங்க வந்திருக்கிறாங்க. இவங்க போறது இது வரைக்கும் வந்து நேரடியாக நான் முட்டி போட்டுட்டு போவாங்க, சாமியை பார்த்துட்டு வந்துருவாங்க. ஆனால் இந்த முறை வந்து கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால கியூ வந்து அதிகமாக இருக்கு. சரி, இப்போ நம்ம நேராக வந்து போயிட முடியாது இல்லையா, அதனால என்ன பண்றாங்க இவங்க அந்த கியூவா கூட தான் வந்து முட்டி போட்டுக்கிட்டு இவங்க போய்கிட்டு இருக்காங்க. இவங்களால முட்டி போட்டு ரொம்ப தூரம் போக முடியல. ஏன்னா கூட்டம் அதிகமாக இருக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா நின்று நின்று தான் போகிற மாதிரி இருக்கு. அதனால இவங்களுக்கு ரொம்ப சிரமமா இருக்கு. முருகா என்ன முருகா இது, எனக்கு இவ்வளோ பெரிய ஒரு சோதனையை கொடுத்துட்டேன், நான் எப்படி தான் வந்து உன்னை பார்ப்பேனே எனக்கு தெரியலையே அப்படின்னு பல்ல கடிச்சிட்டு இவங்க இங்கேருந்து ஒரு கோவிலில் ஒரு பாதி தூரம் வரைக்கும் போயிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து படி போல இருக்கு, அந்த படியில ஏறி தான் சாமி கிட்ட போகணும் போல இருக்கு. ஆனால் கூட்ட நெரிசல், எல்லாரும் இவங்களை பார்க்குறாங்க, ஆனால் யாருமே இவங்களுக்கு வழி விடலை. இப்படிதான் போன முறைன்றதுனால இவங்க வந்து முட்டி போட்டுட்டு போயிட்டு இருக்காங்க. இவங்களை தாண்டி ஒரு குருக்கள் வந்து போயிட்டாரு. அவரும் வந்து எதுவுமே சொல்லலை.
சரி, நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நம்ம முட்டி போட்டுட்டு போவோம், இதுக்கப்புறம் முருகன் செயல் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க முட்டி போட்டுட்டு இருக்காங்க. அவங்க கூட ஒரு தோழி வந்தாங்கன்னு சொன்ன இல்லையா, அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதுக்கு மேல முடியாது ஜெயா, ரொம்ப சிரமமா இருக்கும், நீ எந்திரிச்சிடு, எவ்வளவு நேரம் நீ இதே போல இருப்ப, உனக்கு ரொம்ப முடியல, நீ எந்திரி அப்படின்னு வந்து இவங்க சொல்றாங்க. இவங்களாலையும் அதுக்கு மேல முடியல. முருகா என்னோட வேண்டுதல் இப்படி பாதியிலே நிக்குதே அப்படின்னு கஷ்டப்பட்டுக்கிட்டு அவங்க படிக்கிட்ட வந்துட்டாங்க. எந்திரிக்கலான்ற நேரத்துக்கு அந்த போன குருக்கள் திரும்ப வராரு. வந்தவர், நீங்க கியூலெல்லாம் வர வேண்டாம், நேரடியா நீங்க கருவறைக்கு வாங்க அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு. அப்ப இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இத்தனை பேர் இருக்காங்களே எப்படி வர்றது அப்படின்னு இவங்க கேக்குறாங்க. அதுக்கு அந்த குருக்கள் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு, என் பேரை சொல்லுங்க வாங்க நீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிட்டு போயிட்டாரு. அவர் சத்தமா சொன்னது அங்கிருந்து எல்லார் காதுலயும் விழுந்திருக்கும் போல இருக்கு. என் பேரை சொல்லுங்க அவங்க எல்லாரும் வழி விடுவாங்க அப்படின்னா சொன்னது யாரா இருக்கும்னு பாருங்க. அவ்வளவுதான். அந்த குரல் கேட்டதும் எல்லாரும் அப்படியே விலகி நிக்கிறாங்க. இவங்க முட்டி போட்டுட்டு போறாங்களாம். எப்படி இருக்கும் பாருங்க. இவ்வளவுதான் போல இருக்கு, நம்மளோட வேண்டுதல் செய்ய முடியாது போல இருக்குன்னு எந்திரிக்கிற அந்த நேரத்துல அந்த குருக்கள் மூலியமா ஐயன் வந்து எவ்வளவு ஒரு அற்புதம் நிகழ்த்துறாரு பாருங்க. அப்படியே எல்லாரும் ஒதுங்கி வழி விடுங்க வழி விடுங்கன்னு சொல்றாங்களா, எல்லாரும் எல்லாரும் அக்காவுக்கு வழி விடுங்கன்றாங்களா. இவங்க அழகா முட்டி போட்டுட்டு கரு வரைக்கும் போய் நல்லபடியா கண்ணீர் மல்க தரிசனம் பண்ணிட்டு வந்திருக்காங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு செயல் இல்லையா? எல்லாருமே வந்து அவ்வளோ அவ்வளோ உடம்ப வருத்திக்கிட்டு தான் முருகனுக்கு வந்து இந்த நேர்த்தி கடன் செய்கிறோம். இதை வந்து ஒரு சிலர் வந்து ஏன் இவ்வளோ உடம்ப வருத்திக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? ஒரு சிலர் வந்து இப்படிலாம் செஞ்சுட்டா முருகனுக்கு தான் தெரியவா போகுது, முருகன் இதெல்லாம் பார்த்துக்கிட்டா இருக்க போறாரு அப்படியெல்லாம் நினைச்சு கேள்வி கேட்குறவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க. ஆனால் என் அப்பா முருகன் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு வேண்டுதலும் நீ அடி மீது அடி வைத்து போனாலும் என் அப்பா முருகன் பார்த்துக்கிட்டு இருக்கான் அப்படின்றதுக்கு இதை விட வேற என்னங்க வேணும் நமக்கு? அவங்களுடைய மகளுக்கு திடீர்னு உடம்பு முடியாமல் ஆயிட்டு இருக்கு. இவங்க தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. பஸ்ல தான் வந்து போய்கிட்டு இருக்காங்க. முருகா முருகா முருகா, வேலுண்டு வினை இல்லை மயிலுண்டு பயம் இல்லைன்னு இவங்க சொல்லிக்கிட்டே தான் போறாங்க முருகா முருகான்னு. ஏன்னா ஒரு நம்ம திடீர்னு நம்ம குழந்தைங்களுக்கு முடியல அப்படின்னா நம்ம கையும் ஓடாது காலும் ஓடாது. அப்போ முருகா சரண், நீ தான் பார்த்துக்கணும், நீ வந்து எனக்கு துணையா இருக்கணும் முருகா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பஸ்ல ஏறி போறாங்க. போற வழி நெடுக்கவே வேலுண்டு வினையிலே யாம் இருக்க பயமே. இது வந்து அடுத்தடுத்த வண்டியில வந்து அவங்க பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இதை பார்க்க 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 என் பிள்ளைக்கு ஒன்றும் ஆகாது, நல்லபடியாக அவள் சரியாயிடுவா அப்படின்ற நம்பிக்கையோட இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இவங்க அமர்ந்திருந்த சீட்டுக்கு முன்னாடி ஒரு முருகருடைய படம் இருந்திருக்கு. இது வரைக்கும் அந்த பஸ்ல எத்தனை தடவை போயிருக்காங்களா அதெல்லாம் நான் அவங்க பார்த்தது இல்லையா. இவங்க வேலுண்டு வினையில்லைன்னு சொல்ல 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 எந்த பக்கம் திரும்பினாலும் அவனுடைய காட்சி, எந்த பக்கம் திரும்பினாலும் நான் உன் கூட இருக்கேன், நீ ஏன் பயப்படுற, நீ தைரியமா போ அப்படின்ற முருகன் ஒவ்வொரும் சொல்ற மாதிரி இருக்கு. இவங்க நல்லபடியா ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வராங்களாம். திடீர்னு பாக்குறாங்க, வாசல்லையே வேல் வந்து நிக்கிற மாதிரி இருக்கான். வீட்டு வாசல்ல வேல் நிக்கிற மாதிரி இருக்கான். இவங்களுக்கு என்னடா இது அப்படின்னு கண்ணை அப்படி தொடச்சிட்டு பாக்குறாங்களா, ஒண்ணுமே இல்லையா. ஆனா இவங்களுக்கு என்னன்னா, நீ போயிட்டு வர வரையும் உனக்கு துணையா இருப்பேன்ற மாதிரி வாசல்லே வந்து வேல் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஓடுறாங்க. ஓடி போயிட்டு பூஜை அறையில பாக்குறாங்க, காலையில வச்சிருந்த முருகன் மேல வச்சிருந்த பூ வந்து கீழே விழுந்திருக்கு. அப்பா முருகா, நீயே எனக்கு கதி, நீ என் கூடவே வந்து எல்லாத்தையும் நீ பார்த்துக்கிட்டியா, நீ இருக்கிற தைரியத்துல தான் நான் இருக்கேன்.
நீ இருக்கிற தைரியத்துல தான் நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி முருகனை இன்னும் அவங்க சரணாகதி அடைகிறாங்க. இவங்க கழுகுமலைக்கு போயிட்டு இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு ஃபோட்டோ வாங்கிட்டு வந்திருக்காங்க. இத்தனை நாள் அதை ஒரு ஃபோட்டோவாக பார்த்துட்டு இருந்திருக்காங்க. ஆனால் இப்போ இந்த மாதிரி பூஜைகள் செய்ய செய்ய அந்த ஃபோட்டோக்குள்ளேயே முருகன் அப்படியே சிரிக்கிற மாதிரி இருக்கான். அந்த ஃபோட்டோ ஃப்ரேமே வந்து சுற்றி அப்படியே ஒளி படர்ந்த மாதிரி இருக்குது. இதெல்லாம் வந்து இவ்வளோ நாள் எனக்கு தெரியல, இப்போதான் ஒன்று ஒன்றா நான் வந்து அனுபவிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்றாங்க.
இவங்க முருகர் படத்தில் வந்து சந்தன குங்குமம் வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு வாரம் ஆகுது. ஆனால் அன்றைக்கே இவங்க ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. ஒரு வாரம் கழித்து தான் இவங்க அந்த ஃபோட்டோவை கவனிக்கிறாங்க. அந்த சந்தனம் பாருங்களேன், எவ்வளோ அழகாக மயில் போல் இருக்குன்னு. அதோட வேல்லையும் சேவல் போல் வந்து ஒரு அமைப்பு தெரியுது. இதெல்லாம் வந்து நமக்கு உடனே கண்டுபிடிக்க முடியல. ஆனால் அதுக்கப்புறமா முருகன் வந்து எப்படியெல்லாம் உணர்த்துறாரு பாருங்கள்.
அதோட அவங்க குலதெய்வமாகவே முருகர் காட்சி கொடுத்துருக்காருங்க. ஆமாங்க, இவங்களுடைய குலதெய்வம் வந்து பெருமாள். பெருமாள் அப்படின்னதும் இது வரைக்கும் வெங்கடாஜலபதி பெருமாளை தான் வந்து ஃபோட்டோ வச்சு இவங்க வழிபாடு செய்துட்டு இருக்காங்க. ஆனால் இவங்களுடைய குல வழக்கப்படி பெருமாள் வந்து பார்க்கறதுக்கு பாலமுருகனுடைய உருவம் போல இருக்கு பெருமாளுடைய உருவம். ஆனால் இவங்களுக்கு அதை வந்து ஃபோட்டோ பிரேமா எல்லாரும் அவங்க சொந்தக்காரங்க எல்லாரும் வைத்து வழிபாடு செய்கிறாங்க. இவங்களுக்கு அந்த நேரத்துக்கு வசதி வாய்ப்பு குறைவாக இருக்கிறதுனாலே என்னவோ அந்த மாதிரி ஃபோட்டோ பிரேம் வந்து இவங்க வைத்து வழிபாடு செய்யறது கிடையாது. ஆனால் இப்போ அதற்கெல்லாம் ஒரு வாய்ப்பு அமைந்திருக்கு. அதனால என்ன பண்ணுறாங்கன்னா அந்த ஃபோட்டோ பிரேம் வந்து ஆர்டர் கொடுக்குறாங்க. வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் பார்க்குறாங்க, எவ்வளோ ஒரு ஆச்சரியம். உண்மையிலேயே பார்க்கறதுக்கு இது முருகனா பெருமாளா அப்படின்ற மாதிரி இருக்குங்க அந்த படமை. இவங்க காலையில எந்திரிச்சது நேராக குலதெய்வ முகத்தில் தான் முழிக்கணும்னு வருவாங்களாம். ஆனால் முருகரை பார்க்கறதா பெருமாளை பார்க்கறதா, எத்தனையோ நாள் வந்து என் குலதெய்வமான பெருமாள் எனக்கு முருகராக காட்சி கொடுத்துருக்காரு. இது நிதர்சனமான உண்மை. எனக்கே ஒரு நிமிஷம் என்னடா இது முருகரை பார்க்குறோமா பெருமாளை பார்க்குறோமா அப்படின்னு எனக்கு தோணும் அப்படின்றாங்க. அவ்வளோ அழகான பெருமாளை நானே இது வரைக்கும் பார்த்ததில்ல, நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப அழகாக அற்புதமாக இருக்குது. நாம் பூஜையை எவ்வளோக்கு எவ்வளோ ஆத்மார்த்தமாக செய்கிறோம் அப்படின்றத பொறுத்து தான் கடவுளோட அனுகிரகம் நமக்கு நிறைஞ்சு கிடைக்கும்ன்றதுல இதெல்லாம் வந்து நிதர்சனமான உண்மையும் கூட. நான் எப்போதும் சொல்கிறது போல தான் நிறைய விளக்கேற்றி வைக்கணும், நிறைய பூவெல்லாம் போடணும், இதெல்லாம் பண்ணாதான் முருகன் நமக்கு காட்சி கொடுப்பானா அப்படின்னா கிடையாது. நீங்கள் ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்தாலும் போதும். ஆனால் நீங்கள் எந்த அளவுக்கு மனசார உங்கள் மனசு எவ்வளோ தூய்மையாக இருக்குன்றதை பொறுத்து முருகனுடைய காட்சிகள் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். எந்த பக்கம் திரும்பினாலும் என் அப்பன் முருகன் உங்களுக்கு காட்சி கொடுத்துக்கிட்டே இருப்பார். சரிங்க, இன்றைய பதிவு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து ஒரு சூப்பரான வீடியோ பதிவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது போன்ற அற்புதமான மெய் சிலிர்க்கக்கூடிய வீடியோ பதிவுகள் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். சரிங்க, இந்த வீடியோ பதிவை முழுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thanks for வாட்சிங். ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாய். ஆறுமுகம் அருளிலும் அனுதினமும் ஏறுமுகம் சத்தியமாவது சரவணபவே.